Tamil போஜோக்கால பேராசிரியர் அப்படின்ற டேகோட சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு பீஸு அது. இது ராம சீனிவாசன் அவர் அவர் தானே.
சொல்லு சொல்லு சொல்லு, வா வா.
அவர் தான் நேற்று ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறாரு. சாப்பிட போன இடத்துல அது வந்து ஹலால் சர்டிஃபைடு ஹோட்டல். அது அங்கே போய் உட்காந்துட்டு
அதே தான், இதே தான் அந்த ஆளுக்கு உனக்கு இதே தான் வேலை. ஏற்கனவே பல சர்ச்சைக்குரிய பேச்சை பேசி வச்சிருக்கான் அந்த ஆள். என்னைக்காவது அந்த ஆளை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தனியாக கவனிக்கணும்னு நினச்சோம், வந்துட்டான்.
அதனால பேசுறது எல்லாமே சர்ச்சையாக தான் பேசுறாரு. ம் ம் ம்
அன்னைக்கு அப்படி தான் திருப்பரங்குன்றத்தில் உட்காந்துக்கிட்டு அசைவம் சாப்பிட்ற இந்துக்கள்லாம் முட்டாள்கள் முட்டாள்கள்ங்கிறேன் அப்படின்னு பேசுகிறான்.
ம் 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 ம்
நேற்று உட்காந்துக்கிட்டு ஹலால் ஹலால்னா ஹலால் மற்றவங்க வந்தால் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சர்வரை மிரட்டுறான்.
ம்
இவனுக்கு இதே வேலையாக இந்த ஆளுக்கு. இன்னைக்கு பண்ணுற ரோஸ்ட்டில் அவனை காலி பண்ணுறான் தம்பி.
ம் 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 இப்படிதான் ஆன்லைனில் பூரா பேர் அவர் மேலே வன்மத்தை வைக்கிறீங்க.
Super, thank you so much. வன்மத்தை கேட்குறான் தம்பி.
ஏன் அவர் வந்து ஏன்
இதுக்கு தமிழ்நாடு அளவில் போராட்டம் நடத்தணும் தம்பி.
போராட்டமா?
ஏன்னா அன்னைக்கு அங்கே வந்து இந்துக்களை பற்றி பேசுகிறாப்புல, இன்னைக்கு இந்த ஹலால் மேட்டரை பற்றி பேசுகிறாப்புல.
ம் ம்
அடுத்தவங்கள உணவு மேட்டரில் பேசுறதே இந்த bjpக்கு வேலையா, bjp ஆர்எஸ்எஸ்க்கு வேலையாக இருக்குது. இப்போ இவன் போட்டு பரட்டாம என்ன முத்தம் கொடுத்துட்டு இருப்பாங்களா அவனுக்கு?
இப்படித்தான் அவர் எது பேசினாலும் ஒரு நெகட்டிவிட்டி பரப்பிக்கிட்டே.
ஏய் ஏண்டா bjp
ஏங்க எதிரிங்கிறனால இல்லை, எதிரிங்கிறனால அவர் செய்கிற எல்லாத்துக்குமே அப்படி எதிர்நிலைப்பாடே எடுக்கக்கூடாது. அவர் இந்த விஷயத்துல எவ்வளவு பாராட்டக்கூடிய விஷயம் இருக்கு தெரியுமா? அவரை நான் பாராட்டணுங்கிற நான் இப்படி யாருமே அவரை பாராட்ட மாட்டேங்கிறீங்க.
ஏதோ காசு
அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டு அவர் பாராட்டுறதுக்கு அவ்வளோ பாயிண்ட்டுகள் இருக்கு. பாயிண்ட் பை பாயிண்ட் அவர் நான் பாராட்ட போகிறேன்.
பாராட்ட போறியா?
Yes, of course.
காசு வாங்கிட்டு என்ன என்ன தம்பி?
வீடியோ பாருங்க, நீ பாருங்க.
ஆ, நீ வாங்க போகிறது உறுதி. ஆமாம், இப்போ இவன் என்ன பண்ணுறது? இவன் எதை கொண்டு அடிக்கிறது? நம்ம எப்போ பார்த்தாலும் சாப்பாடு மாற்ற போய் அதை திங்காத இதை திங்காத, நீங்கள் பெரிய அறிவாளியா முட்டாளா ஏன் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறான்.
ஏன்னா அடிக்கூடாதுண்ணே, இதை திங்கிறவன் அது, அதை திங்கிறவன் இது
இவனை போய் என்ன தண்ணி பாராட்டி பேச போற?
இல்லைண்ணே, இது பாராட்டணும்ண்ணே. அவர் எங்கே உட்காந்துட்டு பேசுறாரு?
இதில் பாராட்டுறதுக்கு என்ன இருக்கு? என்ன சோர்ஸ் இருக்கு? அடுத்தவனை ஒடுக்கிறது, அடுத்தவனை வந்து ஜட்ஜ் பண்றது, நான் என்னத்தை பாராட்டுவ? நீ
இப்போ அவர் எங்கே உட்காந்துட்டு பேசுறாரு? இதை ஹோட்டலில்.
ஹோட்டலில்
ஹோட்டலில் என்ன பண்ணுவாங்க?
சாப்பிடுவாங்க.
சாப்பாடு தானே சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
ஏங்க சாப்பாடு சாப்பிட்றாருங்க அவரு, சாப்பாடு சாப்பிட்றாரு.
இது
இதுவே பாராட்டணும். நம்ம ஒரு சங்கி சோறு சாப்பிட்றோம், இதுவே எவ்வளோ பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
ஏ
அதை விட்டுட்டு என்ன பிளாட்டா இல்லை, எனக்கு புரியல. ஒரு மனுஷன் இவ்வளவு பேர் கிரிட்டிசிசம் பண்றதெல்லாம் ஏற்றுக்கிட்டு மெல்ல மெல்ல நகர்ந்து சோறு சாப்பிட்ற இடத்துக்கு வந்திருக்கான். ஒரு சங்கியோட வாழ்க்கையில் இது எவ்வளோ பெரிய எவல்யூஷன்.
உன்னை அப்படி ஒரு இல்லை. அது இன்னொரு விஷயம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவன் சாப்பிட்றாரு, அது சாப்பாடு தானே எனக்கு தெரியாது.
ம் தட்டில் வேற வேறன்னா கடையில் வேற என்னத்தை போட்டு கொடுப்பாங்க. இப்போ அதுக்கு கமலாலயம் ஆஃபீஸில் அவர் பண்ணியிருந்தாருன்னா இந்த சிந்தனை 100க்கு 100 சரி.
தெரியல. ஓகே,
ஓகேவா? அது ஹோட்டலில் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
நீ அப்படி ஓகே, சோறு
செல்லை கத்துக்கிட்டோம். ஏமா ஒரு சங்கி சோறு திங்கினா அதை பார்க்க மாட்டீங்களா? யார் நானும் பார்க்குறேன், ஃபீடு ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தாங்க. சி இந்த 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 ஆன்லைன் சமூகம் ஏன் இப்படி ஆச்சு
இப்போ இந்த ஒரு சரி, இப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சு பாராட்டினா போதுமா?
சார்?
இந்த ஒரு விஷயத்துக்கு சோறு திங்கிறாங்க பாராட்டுவியா?
சங்கியோட வாழ்க்கையில இது எவ்வளோ பெரிய மைல்கல். கோமியம் குடிக்கிறது விட்டுவிட்டு, இப்போ சாணியம் வந்து பார்க்கறதெல்லாம் விட்டுவிட்டு சோறை நோக்கி நகர்ந்துருக்காங்க. வாழ்த்துக்களை போடுங்க முதல்ல. இதுக்கு முதல்ல தவெக தற்குறி பண்ணையார் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லி முதல்ல ஒரு வாழ்த்துக்கள் ரெடி பண்ண சொல்லணும். ப்ரோ ஒரு வாழ்த்துக்களை போடுங்க ப்ரோ, நீங்கள் சொல்லுங்க முதல்ல.
என்னடா இதெல்லாம் ஒரு இது இதுக்கெல்லாமா பாராட்டுவாங்க?
ஏன்னா இந்த பாருங்க, சங்கியோட வாழ்க்கையில இதெல்லாம் பெரிய மைல்கல். நீங்கள் கம்முன்னு இருங்க ப்ரோ. அது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சாப்பாடு, அது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் சங்கட்டமாக தான் இருக்கும். அப்போ அப்படியே மெல்ல மெல்ல பழகிக்கலாம். இது அலாலான்னு கேட்க தோணும், அதுவான்னு கேட்க தோணும், உண்மையிலுமே இந்த வழியாக தான் ஏற்றணுமா இல்லை வேறு வழியில் இதை ஏற்றலாமாலாம் கேட்க தோணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தப்பே கிடையாது.
இதுக்கு இப்போ இதுக்காக தான் பாராட்டுறீங்க அவரை?
அப்போ ஏன் அப்புறம் எதுக்கு இதை பாராட்டாமல் வேற எதாவது பாராட்டுன்னு கேட்குறேன் நான்.
சரிதான்.
பாருங்க, நம்ம கொள்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டு இப்போதான் முதல் படி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துருவாப்புல.
என்ன அவன் ஹலால் பண்ணதை சாப்பிட மாட்டாங்களான்னு அந்த சர்வரை மிரட்டுறான் முதல்ல. நீங்கள் என்ன, யார் இங்கே வர்றவங்களாம் இப்போ இந்துக்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மிரட்டுறான்.
சரி, நான் என்ன கேட்குறேன், நீ தானே சொன்ன அசைவம் சாப்பிட்ற இந்துக்கள்லாம் முட்டாள்கள்னு. பர்சனலாக நமக்கு இந்த முட்டாள்கள்ங்கிற வார்த்தையிலையும் உடன்பாடு கிடையாது, பர்சனலாக எனக்குமே அந்த வார்த்தையில உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் அவன் சொன்னதை நம்ம கோட் பண்ணி சொல்லி ஆகணும். நீ தானே சொன்ன முட்டாள்கள்னு. இப்போ தட்டில் உட்காந்து நீ சோறு தான் சாப்பிட்ற, நான் நம்புகிறேன், ஹோட்டலில் வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க, மடக்கி மடக்கி சாப்பிட்டியே, அப்போ இந்த இடத்துல நீ முட்டாளா அப்படின்னு மக்கள் கேட்பாங்க.
ஏன்
ஆமாண்ணே, இவர் தானே அசைவம் சாப்பிட்ற இந்து சமுதாயத்தை பற்றி இவர் தானே முட்டாள்கள்னு சொன்னார். அப்போ அந்த இந்து மக்கள் கேட்க மாட்டாங்களா? அப்போ எங்களை முட்டாள்னு சொன்னியே, இன்னைக்கு போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு அசைவம் சாப்பிட்றியே, ஹலால் ஹோட்டலில் வேற என்ன கிடைக்கும்? அவன் என்ன தயிர் சாதமும் மாவடுமா வச்சு கொடுக்க போகிறான்? அவன் ஏதாவது பிரியாணி கிரியாணி அந்த மாதிரி தானே கொடுக்க போகிறான். அப்போ அந்த கடையில் வளைச்சலுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன?
தம்பி அவர் கேட்டால் ஆமாங்க நான் தன்னடக்கமானவங்க, நான் முட்டாள் தானே ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கோப்புல.
அப்படி ஒத்துங்கிறேன் நான். ஒத்துங்க, ரொம்ப நல்லது, நம்ம வேலை மிச்சம். இப்படியே எல்லாத்தையும் சொல்லிடு, சங்கி முட்டாள்னு எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக சொல்லிடு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ போய் ஹலால்னா முதல்ல என்ன? ரொம்ப சிம்பிள்.
அதான் நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஹலால்னா என்ன எனக்கு தெரியாது.
ஹலால்ங்கிறது ஏதோ இப்போ இவங்க வந்து ஹலால் சர்டிஃபிகேட் அந்த வீடியோ கேட்குறப்பல இது
ஹலால்னா இதுவா சர்டிஃபிகேட்? அது எதுவும்
அது ஒன்றும் கிடையாது. ஹலால்னா இவனுங்க ஏதோ பெரிய இஸ்லாமிய சடங்குகள்லாம் செஞ்சு அந்த சாப்பாட்டில் எதையோ கலந்துலாம் கொடுக்குற மாதிரி இவனுங்க, அதெல்லாம் ஒன்றுமே விட மாட்டாங்க.
ஓதி ஏதோ ஏவி விட்டுறாங்க சைத்தானா, அப்படிதானே?
ஹலாலுங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
என்னது?
உயிரை வந்து கொல்வது நம்மளுடைய உரிமை கிடையாது. இன்னொரு உயிரை கொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அதை கடவுள் படைச்சிருக்கிறான்.
ஆனால் சீமானை டெய்லி கொண்டுட்டு இருக்காப்புல பேசி பேசி.
ஒன்றும் பண்ண முடியாது, மனுஷன்ட்ட பேசலாம் சரிங்களா? அது அது அதுகிட்டலாம் நம்ம பேச முடியாது. இறைவன் படைச்சிருக்கிற உயிரை சக உயிராக இருக்கிறா நம்ம எடுக்கக்கூடாது. அதனால் கடவுளே என்னோட உணவுக்காக இதை நான் வந்து பலியிட போகிறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த உயிருக்கு ரொம்ப வலி கொடுக்காத மாதிரி சில வெயின்ஸ் இருக்கும். இப்போ உடல்லே சொல்லுவாங்க, நம்ம பண்ணையாரெல்லாம் ஒரு படம் நடிச்சிருப்பார் தெரியல, இந்த இடத்துல வெட்டுனா உயிர் போகும், அந்த இடத்துல வெட்டுனா உயிர் போகும் அப்படின்லாம் சொல்லுவாப்புல.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி சில வெயின்ஸ்களில் வெட்டி சீக்கிரமாக ரத்தம் வெளியேறுற மாதிரி அந்த விலங்குக்கு மிக ரொம்ப வலி கொடுக்காம கொள்கிற ஒரு முறை இது. இது அவ்வளவுதான், அது வேற ஒன்றுமே கிடையாது.
அதுக்கு ஒரே போடா போட்டால் ஈஸியாக ரத்தம் வெளியேறிட்டு போகுது.
அதில் சில முறை இருக்குது. இப்போது ஆடு இதெல்லாம் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அது துடிக்கும். இந்த மாதிரி துடிக்க விடாமல் ரொம்ப ஈஸியாக அதோடைய உயிர் போகிற அளவுக்கு சில வெயின்ஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க, அது மாதிரி வெட்டுறது. அதுவும் இல்லாமல் அதை வெட்ட பயன்படுத்துகிற அந்த கத்தி இதெல்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வெட்டுறதுக்கு பயன்படுத்துகிற அந்த ஆடோ கோழியோ பலியிடுகிற அந்த உயிரினம் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப சுத்தமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்போனா மட்டும்தான் அதை வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க.
இவ்வளோ இருக்கா அதில்?
ஆமாம், இது முழுக்க முழுக்க சுத்தமும் சுகாதாரமும் கொண்டது. அவங்க இறை நம்பிக்கை கொண்டவர்கள். நான் இறைவனுக்கு இதை படைச்சு இது பண்ணுறேன், இறைவா என்ன நீ தண்டிச்சிடாத, நான் வந்து ஒரு உணவு தேவைக்காக நான் அதை பயன்படுத்திட்டேன், நீ படைச்ச உயிரை நான் அப்படி கொண்டுட்டேன், நான் இது பண்ணிக்கோ அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்டு இது பண்ணுறது அது அவங்களுடைய நம்பிக்கை. அதில் வந்து பிற்போக்கு இருக்கா முற்போக்கு இருக்காங்கிறதெல்லாம் வேற. அதையும் தாண்டி அதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சுத்தமான விஷயம். நீ பயன்படுத்துகிற அந்த கருவியும் சுத்தபத்தமாக இருக்கணும், சாப்பாடு பயன்படுத்துகிற அந்த உயிரினமும் ஹெல்த்தியானதாக இருக்கணும். இதுதான் ஹலாலுங்கிறது.
ஹலால்னா இந்த அறுக்கிறதுக்கு பேர் தான் சுத்த பத்தமாக.
இவ்வளவுதான் மேட்ரு. சுத்தபத்தமாக அதை சமைச்சு கொடுக்கணுங்கிறது தான் மேட்ரு.
இந்த ஓதுறதெல்லாம் இல்லையா?
இதில் உனக்கு எங்கே கொடாயுது? அதெல்லாம் ஓதுறது கீது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த மந்திரம் போடுறது, அந்த கறிக்குள்ளே வந்து கறிக்குள்ளே வசியம் வைக்கிறது அதெல்லாம் இல்லையா?
மந்திரக்கல் அதெல்லாம் எதுவும் வராது அதில். நத்திங். இவ்வளவுதான் ஹலாலுங்கிறது.
அந்த அந்த கருக்களை கருத்தடை மாத்திரெல்லாம் உள்ள வைக்கிறது இல்லையா?
கருத்தடை மாத்திரையா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இப்படிலாம் கிடையாதா?
இவ்வளவுதான் ஹலால். இதில் இப்போ என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன், ஒரு ஹோட்டலில் நீ போய் ஒரு சாப்பாடு கேட்குற, சங்கி கேட்க மாட்டான், நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கரெக்டாக சொல்லணும். நம்ம போய் சாப்பாடு கேட்குறோம். அந்த சாப்பாடு கேட்குறப்ப நம்ம கேட்குறத அவன் கொடுத்துட்டான்னா ஓகே தானே?
ஆமாம், ஆனால்
அவங்க நீ இப்போ கேட்கறத மீறி உனக்கு பிடிக்காத ஒன்று வச்சு பிணைஞ்சு கொடுக்குறான். இப்போ எனக்கு பாவக்காய் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கு முடியும்,
சரி சரி உங்களுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கிறோம், உங்களுக்கு பிடிக்காது. சரி, இப்போ நீங்கள் ஒரு சிக்கன் ரைஸ் கேட்குறீங்க, சிக்கனுக்கு பதிலாக அதில் பாவக்காயை தூக்கி தூவி ரைஸ் அடித்து கொடுத்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
தூக்கி வச்சுட்டு வந்துடுவேன் நான்.
நான் கேட்டதை குடுறா அப்படின்னு தானே கேட்பீங்க. அப்படி நீ கேட்டதை கொடுத்தானா தட்டில் கொட்டி தின்னுட்டு போய்கிட்டே இரு. அதை அவன் எதில் செஞ்சா உனக்கு என்ன? அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல, இப்போ ஓனர் இந்து தானே, உங்கள் ஓனர் இந்து தானே, அப்புறம் ஏன் ஹலால் போடுறீங்க அப்படிங்கிறப்பல.
என்னது? ம் ம் கரெக்டு தானே?
கரெக்ட் இல்லை?
இந்துக்கள் வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னு ஒன்று இருக்குல்ல அப்புறம்.
கரெக்டாக இருக்குல்ல?
ஆமாம்.
அதான் நான் என்ன சொல்கிறேன், இந்துக்கள் எல்லாரும் வேத முறைப்படி அப்படின்னு ஹோட்டல் கீழே ஒரு டேக் போட்டுருங்க.
இது
இப்போ உயர்தர சைவ உணவகம், சைவ உணவகம்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கீழே வேத முறைப்படின்னு போட்டுருங்கிற நான்.
அப்படின்னா
அதான்ப்பா இவங்க ஒரு வேதத்தில் வச்சுருக்காங்களே, எப்படி கிரில் பண்ணி கொடுக்கணும், அதாவது மன்னருக்கு எப்படி வந்து பசுமாடை கிரில் பண்ணி கொடுக்கணும், இவங்களுக்கு எப்படி கிரில் பண்ணி கொடுக்கணும், முன்னங்கால யாருக்கு கொடுக்கணும், பின்னங்கால யாருக்கு கொடுக்கணும் வரைக்கும் ஒரு வேதம் போட்டு வச்சிருக்காங்கல்ல.
ஓ ஓ ஓ, அதுதான் சண்டை போட்டிருக்கான் அந்த ஆளு. நீ என்ன ஹலால் முறைப்படி ஏன் வைக்கிற, வேத முறைப்படின்னு பண்ணுத, வேத முறைப்படின்னு போர்டு போட வேண்டியதா, இல்லை வேத முறைப்படி போட்டு இதை இருக்க வேண்டியது அப்படி கேட்குறாப்லையோ?
ஆ பண்ணு. அதான் நான் என்ன சொல்றேன், சார் வந்து ஒருத்தருக்கு மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. பார்ப்பனர்கள் ப்ரோ நீங்க உட்காருங்க, சண்டை செய்யறதுக்கு நாங்க இருக்கோம் அப்புறம்.
ஏ நவுறா அப்படிப்பட்ட ஆளு
அதனால என்ன பண்ணுங்க, ஒன்று பார்ப்பனர்களை என்ன அவங்க ஏகப்பட்ட கடைகள்லாம் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி நீங்க வந்து வேத முறைப்படி அப்படின்னு நான்வெஜ்ஜை நீங்க சமைச்சு கொடுங்க. ஏன்னா இந்துக்கள் வந்து இப்படி பாருங்க, ஆமா இஸ்லாமியர்கள்ட்ட போய் இஸ்லாமிய முறைப்படி சாப்பிட்டு சங்கடப்பட வேண்டியது இருக்கு, நம்ம இந்து சொந்தங்களை நம்ம வலுப்படுத்துவோம் அப்படின்னு
வெளியில வெளியில போய் சாப்பிட வேண்டியிருக்கு. ஆ சூப்பர் மேட்ரு. நீ எதுக்கு பிராமணர்கள் வந்து பாப்பா ஹோட்டல் வச்சிருந்தா அதுல எதுக்கு நீ நான்வெஜ் சேர்க்க சொல்லக்கூடாது?
நீங்க வேத முறைப்படின்னு சேர்க்க சொல்லுங்க.
வேத முறைப்படி. ஆமா ஹலோ, ஆமா ஆமா.
ஆமா, ஏன்னா சங்கராச்சாரியார் போட்டோ போட்டு வேத முறைப்படி போட்டீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஒரு இதுவா இருக்கும்ல.
ஏன்னா ராமாயணத்தை சாப்பிட்ருக்காரு, ராமாயணத்துல வந்து ராமன் சாப்பிட்ருக்காரு,
ராமாயணத்துல ராமர் சாப்பிட்டுருக்காருன்னா சாப்பிட்டுருக்காருன்னா சொல்லணும். அப்போ ஒண்ணு ராமாயண வால்மீகி ராமாயணத்தின்படி முறைப்படி, இல்ல வேதத்தின் முறைப்படி அப்படின்னு போட்டு ஒட்டுங்க. இந்துக்கள் தாராளமா சாப்பிட்டு போறாங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை ஒண்ணு. சாதாரண இஸ்லாமிய முறைப்படி தான் அவங்க ஏதாவது மந்திரம் ஓதி இருக்கிறாங்களா, குரான் வச்சு ஏதாவது ஓதி இருக்கிறாங்களா, இல்லை ஏதாவது வந்து ஸ்பெஷல் யாக நடத்துனாங்களா?
சாப்பிடாரு தான்.
ஒன்றும் பண்ணல,
நான் இவ்வளவு நாள் அதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ தான் சொல்ற ஏதோ கத்தி சுத்தமா.
அப்படிலாம் கிடையாது. அவங்க அதை சுத்தமாக உனக்கு பண்ணி தராங்க. சாப்பாடு விஷயத்துல நம்ம கோச்சிக்க வேண்டியது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, நம்ம கேட்கறத கரெக்டாக கொடுக்குறானா, இன்னொன்று சுத்தமான விஷயத்தை வச்சு அவன் பயன்படுத்தி தரானா.
என்னது இன்னொன்று டேஸ்ட்டாக இருக்கா, உப்பு போட்டிருக்காங்களா, சோத்தை கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும் தம்பி.
அது நம்ம பார்க்கணும்.
அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் திங்க முடியாது.
இதுதான் நம்ம, ஆமாம், இதை தான் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ இதெல்லாமே இந்த ஹலாலுக்குள்ளே வருது இல்லை, சுத்தமாக அவன் பண்ணி கொடுக்குறான், சுத்தமாக பண்ணுறது தான் ஹலாலு, அவன் சுத்தமாக அதை பண்ணி கொடுக்குறான்.
ம்
அது இல்லாமல் நீ கேட்குறத அவன் கொடுத்துட்றான். உனக்கு அதை தாண்டி என்ன ராஜா பிரச்சனை? எனக்கு புரியவே இல்லை. இல்லைன்னா இப்படி வச்சுக்குவோம்.
நாங்கள் இந்துக்கள் அதை சாப்பிடலாமா?
ம், சுவையாக இருந்தால் சாப்பிட்டு போ.
இந்துக்கள் ஏன் அதை சாப்பிட, ஏன் இந்துக்கள் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த இது ராம சீனிவாசனோட கூற்றா இருக்குது.
ம், இப்போ இன்னும் சில கடைகள்லாம் நம்ம பார்க்குறோம், உயர்தர சைவ உணவகம்னு போட்டிருக்கு.
அவன் கொள்ள காசு வாங்குவாங்கடா.
ம்,
ஒரு பொங்கல் 120 ரூபாம்பா.
அது என்ன உயர்தர?
அதுவும் இந்த மெட்ரோ
அது இல்லை, சைவத்துலலாம் அது உயர்தர, அதை கட் பண்ண சொல்ல. அப்போ அசைவம்லாம் என்ன கீழ்த்தரவா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்?
உயர்தர சைவம்னா இது கொஞ்சம் ஏசி ஈசிலாம் போட்டிருப்பாங்க, லைட்லாம் பாஸ்ட் லைட்டாக இருக்கும், ஸ்வீட்டுலாம் சேர்ந்துருக்கும், அதனால கொஞ்சம் உயர்தர.
ம் ம், அப்போ சாதா சைவம்னா?
அதுதான் உயர்தர. சாதா சைவம்னா வந்து கடைகள் வந்து கொஞ்சம் அந்த உட்கார்றது வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏசி இருக்காது, நின்றுட்டு.
ம் ம், அப்போ இதை கீழ்த்தரன்னு நீ சொல்றியா அப்படின்னு நான் வம்பு பண்ணட்டுமா?
அப்படி சொல்றியா?
அப்படின்னா இப்போ இவன் கேட்குற மாதிரி நான் கடைக்குள்ள போய் கேட்பேன்ல, வரதானே செய்யும்.
கரெக்டு தான், கரெக்டு. அப்படி ஒரு கேள்வி வரத்தான் செய்யுது.
இப்போ நான் இன்னும் இப்போ இப்படி வச்சுக்கிறேன் நான். இப்போ இவன் போயிட்டு ஹலால் கடையில் போயிட்டு நீ ஏன் ஹலால் போடுற, நீ ஏன் இது போடுறேன்னு கேட்குறான்ல. இப்போ வசந்த பவன், சரவணா பவன், அந்த பவன், இந்த பவன் எல்லாமே இருக்குது. இப்போ இவங்க எல்லாமே செயின் லிங்க் ரெஸ்டாரண்ட்ஸ் இவங்கெல்லாம்.
ஆ,
அதாவது நிறையா நாடுகளில் நிறைய ஊர்களில் இவங்க ரெஸ்டாரண்ட் வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருப்பாங்க.
பிரான்ச்சைசி நிறைய இருக்கு.
உதாரணத்துக்கு இப்போ அரபு நாடுகளில் வச்சுருப்பாங்க இல்லையா? கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா.
துபாய் அது இதுன்னு எல்லா நாட்டிலையுமே இருக்கும். இப்போ அரபு நாட்டில் போயிட்டு அங்கே வந்து இந்த மாதிரி பீஃப் சாப்பிட்றது இது சாப்பிட்றதுலாம் ரொம்ப சகஜம். வசந்த பவனுக்குள்ளே போயிட்டு இல்லை வந்து ஒரு சரவண பவன்கிட்ட போயிட்டு பா நல்லா கிரில் பண்ணி ஒரு பிளேட்டு பீஃப் கொண்டு வா அப்படின்னா ஏற்றுக்கிறியா?
அப்போல்லாம் எப்படி முட்டாளா இருக்கு, முட்டாள்தனமாக இருக்காதா?
இப்போ அவன் அப்படி தானே கேட்குறான்.
முட்டாள்.
இப்போ இந்த ஆள் எப்படி கேட்குறாப்புல?
ஆனந்த பவனில் போய் பீஃப் ஃப்ரை கேட்டால் சிரிச்சிட மாட்டாங்க யாராவது.
அப்படி ஹலால் கடையில வந்துட்டு ஏன்டா நீ கறி போடுறேன்னு கேட்டால் அப்புறம் நான் என்னன்னு கேட்குறது? நீங்களே பதில் சொல்லுங்க.
நல்லா ஸ்வீட்டு கொடுங்க அப்படின்னு போய் கேட்டால் நம்ம கேட்டு சாப்பிட்லாம்.
அப்போ உனக்கு தெரியுது இல்லை, வெளியவே உனக்கு போர்டு போட்டிருக்கா இந்த கடையில் இதுதான் கிடைக்கும்னு. அப்புறம் அந்த கடையில் போயிட்டு நான் வித்தியாசமாக கேட்குறேன்னா இது எப்படி கரெக்டாக இருக்கும்? சரி, இன்னொன்று கேட்குறேன். இங்கே பல கடைகளில் வந்து பல கடையில் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த இவர் என்ன நல்ல சாமியாரா, நம்ம சில்பாகுமார் நல்ல சாமியார்னு ஒருத்தர் சர்டிஃபிகேட் கொடுப்பார்ல, யார் அவரு?
நல்ல சாமியா அது? சங்கரசாமி, இது சங்கராச்சாரியார்.
சங்கராச்சாரியார் உட்காந்துருக்க மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி கையை தூக்கிட்டு இருக்க மாதிரிலாம் ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. நிறைய கடைகள்ல இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
எங்க அதுக்கு நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு வேற வேலை, சாப்பிட்ற வேலை இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு போனேன்.
சில கடையில கவுண்டருக்குள்ள ஸ்டார்டிங்லேயே ஒட்டிருப்பாங்க.
அவரை பார்த்தோன்னா எனக்கு வாழை இலை ஞாபகம் வந்துடும். அப்புறம்
அது வேற.
வாழை இலை ஞாபகம் வந்து சாப்பிடும், எனக்கு சாப்பாடு வராது, இறங்காது போகும்.
வாழை இலையை பார்க்கும்போது நம்ம சாப்பிட முடியாது. ஆமா,
சாப்பிட்ற ஞாபகம் வராது எனக்கு.
அதான் சொல்றியா, பார்க்க போறாங்க.
நல்ல வேலை இதை யாராவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்க்க போகிறாங்க.
அது வேற. அதான் இப்போ கவுண்டர்லயே ஒட்டியிருப்பாங்க, அவர் உட்காந்துருக்க மாதிரி நின்றுகிட்டு இருக்க மாதிரி.
ஆ,
இப்போ அவர் என்னென்னலாம் பேசியிருக்கிறாரு பெண்களை குறித்து? அவர் என்ன சொல்லியிருக்காரு? வேலைக்கு போற பெண்கள்,
அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது.
பெண்களே பொதுவாக பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது, பெண்கள் வந்து சலன புத்திக்காரர்கள்
ஆ, பெண்களுக்கு பெண்களுக்கு படுக்கையில் தாசியாக இருக்க வேண்டும் என்று மனு தர்மம் சொல்லுகிறது.
சொல்லுகிற. இப்போ இதெல்லாம் சொல்றவர் அந்த யாரு, நல்ல சாமியார் சங்கராச்சாரியா?
நல்ல சங்கராச்சாரியார்.
சங்கராச்சாரி. இப்போ நான் என்னுடைய இணையரோட அந்த கடைக்கு போறேன்னு வச்சுங்க, நான் உங்களை இப்படி பேசினவரோட படத்தை பார்த்துட்டு நான் உட்காந்து சாப்பிட முடியுமா?
ம், ஆமாம்மா, அது சிரமம்தான்.
இப்போ நான் எங்கள் அம்மாவை கூட போகிறேன், இப்போ எங்கள் அம்மாவை கூட கூப்பிட்டு போயிட்டு அந்த கடையில் நான் உட்காந்து சாப்பிட முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ அந்த அந்த ஃபோட்டோ கொஞ்சம் விளக்கிக்கிங்களேன், நான் சாப்பிட்டு போகிற வரைக்கும் விளக்கிங்களேன்னு சொன்னால் விளக்கிக்குவாங்களா?
ம்,
அது அவர் மேலே அந்த கருத்தின் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அவர் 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 மீது அவங்க ஏதோ ஒரு பற்றில் இருக்காங்க, வச்சுக்கிறாங்க. அது அந்த கடை உரிமையாளருக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை. நான் அந்த இடத்துல போகிறேன்னா சாப்பாடு நல்லா இருக்கா வாங்குறேன்னா வந்தவான்னு இருக்கணும். அதை மாற்றி இதை மாற்றி நான் சொல்லக்கூடாது இல்லையா? இப்போ அது மாதிரி தானே இருக்கு இவன் பேசுறது.
ஆ, அதான் ஒரு வெறுப்புலேயே இருக்கிறாங்க.
ரொம்ப நீ ஏன் அதை ஓட்டுற இதை ஓட்டுற இல்லை என்ன?
வெறுப்பின் அடிப்படையில் வர்றது தான் இது.
நான் அதான் கேட்குறேன். இப்போ ஆவினுக்கு வந்து ஒரு பிரச்சனை உண்டு பண்ணாங்க.
என்னது
ஆவினில் வந்துட்டு ஹலால் அப்படின்னு ஒட்டி இருக்கு பாருங்க, இது புது விதமாக அவங்க கொண்டு வராங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸ் பரப்புனாங்க. கடைசியில் பார்த்தா அது வந்து அரபு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஹலால் அப்படிங்கிறது சர்டிஃபைடு பண்ணாதான் அவங்க வாங்குவாங்க.
ஸ்வீட்டில் என்ன ஹலால் வேண்டி கிடக்கு?
அதாவது அவங்க அது சுத்தபத்தமான முறையில் இது பண்ணணும்.
கத்தி சுத்தமாக இருக்கணுமா இருக்கிறது?
கட் பண்ணுற கத்தி சுத்தமாக இருக்கணும். இப்போ பசுமாட்டிலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, கொழுப்பு எடுக்கிறீங்க, எது எடுக்கிறீங்கன்னா அது இறைவன் படைச்சு எடுக்கணும்.
ஓஹோ.
அது அவங்க ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அரபு நாட்டில் போய் இப்போ இதே மாதிரி உங்க ஜியை கேட்க சொல்லுங்கிறேன் நான்.
ஆ.
இப்போ இவன் ஜி வந்து போராடுறாரு.
இல்லைடா, நான் என்ன கேட்குறேன், நான் அசைவத்தில் தான் ஹலால்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
சைவத்தில் ஹலால்னு இப்போ தான் கேள்விப்படுறேன், அதான் கேட்குறேன்.
அரபு நாடுகளில் நீங்கள் ஒன்று விற்கணும்னா ஹலால் போட்டு தான் விற்றாகணும்.
அப்படியா?
ஆமாம், ஹலால் முறைப்படி தான் நீங்கள் எது அப்போ கேட்கணும்.
இது பீஃப் ஏற்றுமதி பண்ணுறாங்களா அதெல்லாம்?
அதை தான் காமசி ராம சீனிவாசன் அதை தான் போய் கேட்கணும்.
இந்தியாவிலே வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட்டு பீஃப் எக்ஸ்போர்ட் நம்மளால தான், நம்ம தான் தெரியல.
ஆமாம், அதில் வந்து
அப்போ அது ஹலால் பண்ணி ஏற்றுவாங்களா?
ஆமாம், அப்புறம் அதுவும் ஹலால் சர்டிஃபிகேட் தான்.
ஹலால் பண்ணுறதை இந்து ஏற்றுமதி பண்ணலாமா? அப்போ இந்து நிறைய வந்து ஹிந்துஸ் தான் அந்த கம்பெனி வச்சுருக்காங்க, எக்ஸ்போர்ட் கம்பெனி.
ஆமாம்,
அப்போ மட்டும் பார்க்க மாட்டாங்களா?
அது அது பிஸ்னஸ் வேற வந்துடும். அது
என்னடா சோறு தானே திங்கிறோம் நம்ம, அப்படிலாம் இருக்கக்கூடாதுல்ல.
நம்ம அது சோறு சாப்பிட்றோம், அவர்கிட்ட போய் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க.
சரி சரி கூட அப்புறம் பேசிக்கலாம்.
அவர் இப்போதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
சரி, திரும்ப ரிட்டர்ன் ஆகிடுவோம் அப்புறம்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது நான் சொல்லிட்டேன். ஆமாம்மா, அது வேண்டாம், அதுதான் சொல்கிறேன் நான். பாராட்டினா நான் உங்களை பாராட்டுறேன், நீங்கள் நெவர் கிவ் அப். இப்போ இதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து அரசு அலுவலர்கள்லாம் வருவாங்க இல்லையா?
ஆமாம், ட்ரம்ப்லாம் வந்தாப்புல.
அரசு அலுவலரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, யாரை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? சரி விடுங்க, அந்த ஆள் வெளிநாட்டுக்காரர் தான், என்ன பண்ண தொலைது.
ட்ரம்ப்பும் அரசு, ட்ரம்ப்பும் அரசியல் வருதுன்னா அமெரிக்க அரசியல் அலுவலர் தானடா அவ்வளோவா? என்னடா நான் எவ்வளோ கரெக்டாக ஜென்டலாக கரெக்டாக சொல்கிறேன், நீ தான் மறுக்கிற. நீ
நான் வேற மாதிரி மறுக்கிற விட்டுருக்கல. இப்போ அரபு நாடுகள்ல இருந்து ஏழைய நாடுகள்ல இருந்து வருவாங்க. சரி, அரபு நாடு மட்டும் கிடையாது, இதே எடுங்க, அமெரிக்கால எடுத்துங்க. அமெரிக்கால வேணா எப்போ பார்த்தாலும் தயிர் சாதமும் இதுவுமா சாப்பிட்டுட்டு இருக்க போகிறான், சாம்பார் சாதமா சாப்பிட்டுட்டு இருக்க போகிறான். அவன் வந்து ஹாம்பர்கர் அது இதுன்னு அவன் போய்கிட்டு இருக்கான்.
சிக்கன் போர்க்கு அது இதுன்னு சாப்பிடுவான்.
போய்கிட்டு இருக்கான். இப்போ அந்த டிக்னிட்டரிஸ் வந்தாங்கன்னா நீங்கள் உட்கார வச்சு என்ன பண்ண போறீங்க? பீஃப் ஸ்டீக்கு
இதுதான் சன்னா மசாலா, பானிபூரி,
இது மட்டுமே 3 வேளை போட்டுருவீங்களா?
தஹி பூரி, சென்னா, சப்பாத்தி இதுதான் கொடுப்போம்.
ம் ம்
ஜாங்கிரி அதுதான் கொடுப்போம்.
ம் அப்போ இது மட்டுமே தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா? உங்க ஜி வந்து இதுதான் தட்டில் போட்டு அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு இருக்காரா?
இதெல்லாம் பார்த்தா நம்மளால என்னன்னு கேட்பாங்க. கடிக்கிறதுக்கு இதை காரசாரமாக கொடுங்கடா.
இதெல்லாம் எவன்டா திக்கிறது, எடுத்துட்டு போங்கடா அப்படின்றாங்க. அப்போ அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து போய் சொல்ல உங்க ஜி கிட்ட, ஜி ஹலால் முறைப்படி நீங்கள் ஏன் அவங்க நாட்டுக்காரங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க? வெளிநாட்டு தூதுவர்கள் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு ஹலால் முறைப்படி செய்றீங்க? அதெல்லாம் செய்யாதீங்க, நான் நம்ம முறைப்படி கோமியம் தெளிச்சு கொடுங்கன்னு சொல்லு.
ஏ அதெல்லாம் தம்பி, அதெல்லாம் 5 ஸ்டார் ஸ்டைல் குக்கிங்கு. அப்படியே சுத்தமாக நீட்டாக சுத்தபத்தமாக இருக்கும்.
ம்
5 ஸ்டார் குக்கிங் அதெல்லாம் என்ன சும்மாவா?
இன்னும் விளாட்டா சொல்லுங்க, ஒரு முறை அப்படி சொல்லுங்க.
ஆ
அப்ப இந்த வக்கனையெல்லாம் வராது.
ஆ
இவன் வந்து டேரெக்டாக எங்கே வந்து வம்புழுப்பாங்கன்னா, இந்த மாதிரி கடைநிலை ஊழியர்கள், சின்ன சின்ன கடை போட்டிருக்கவங்க, சர்வர், இப்போ இவன் இவ்வளோ வாய் பேசுறான்ல, இதே அந்த ஓனர் வந்து அதை பேசியிருப்பான்னு நினைக்கிறீங்களா?
ம்
டக்குன்னு கழுத்துல இருக்க துண்டை கையில போட்டு
2 பார்சல் பிரியாணி கொடுங்க வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்சல் பிரியாணி கொடுங்க வாங்கிட்டு போவான்.
ரெண்டு பிரியாணி கொடுங்களேன், எனக்கு அப்படியே கிளம்புறேன்.
ஏன்னா இவனுக்கு பிரியாணி சட்டியில் தான் குறியா இருப்பாங்க.
ஆமா, போராட்டம் நடக்குதுன்னா அந்த அக்கம் பக்கத்துல இருக்க பிரியாணி கடைக்காரங்க தான் முதல்ல காலியாவாங்க.
அப்போ ஹலால்லாம் பார்க்க மாட்டாங்க.
எனக்கு பிரச்சனை வந்து ஹலால் எல்லாம் கிடையாது. ஆள் தடவி பார்த்துருப்பாப்புல பாக்கெட்டில், ஆத்தாடி 10 காசு வேற கொண்டு வர மாட்டேனே, பத்திரிகைக்காரன் வேற இருக்கிறான்.
ஒரு லெக்சர் அவர் அவர்கிட்ட பூரா காசு, பேரா சீனிவாசன் அவரு அவர்கிட்ட பூரா காசு இல்லாமல் விளாடுறே நீ.
அப்படியா? பிடிஆர் சார் சொல்லவா?
இது பிடி சார்கிட்ட சொல்லு, இல்லை நீ வந்து சோசியல் சயின்ஸ் சார்ட்ட சொல்லு, எனக்கு அதை பற்றி இல்லை.
ஆ பிடி சாரா? பிடிஆர்கிட்ட பேசுறீங்களான்னு கேட்டேன்.
ஏன்
அவர் தான் ஒரு தடவை ஸ்டேஜ்லேயே வச்சு உடச்சு விட்டாப்புல.
என்னது
இதெல்லாம் எந்த ஒரு பேராசிரியர் கெஸ்ட் லெக்சர் தான் நீ? கெஸ்ட் லெக்சர் இருந்தாலே போய்
கெஸ்ட்டுன்னா இப்போ அவங்க வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கெல்லாம் லெக்சர் பண்ணுவார், அது அந்த மாதிரியா?
அந்த வேலை மட்டும் தான் இருந்தாலும் கொண்டு வாப்புல. கெஸ்ட்டுக்கு லெக்சர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் லெக்சர் தான் கொடுத்துட்டு இருக்கான்,
இப்போ இங்கேயே உட்காந்து லெக்சர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். திருப்பரங்குன்ற கோயில் வாசலில் உட்காந்து லெக்சர் தான் கொடுத்துட்டு இருக்கிறான்.
லெக்சர் தான் கொடுத்துட்டு, அதுவும் தப்பு தப்பாக சொல்கிறது, ஃபேக் நியூஸாக சொல்கிறது. தயவு செஞ்சு பேராசிரியர்னு போடாத. ஒன்றும் இல்லை, தடவி பார்த்துருப்பான் ஆள் பாக்கெட்டில் 10 பைசா இருந்திருக்காது.
தம்பி தம்பி தம்பி, நீங்கள் போறீங்கன்னா நான் போகிறா ஃபஸ்ட்டு.
பத்திரிகைக்காரன் வேறு இன்டர்வியூக்காரன் வந்துட்டான். ம்.
யார் ஃபஸ்ட்டு போகிறது? கரெக்டாக பஸ்ஸு ரொம்ப முக்கியம். டைம் இல்லை, கை கழுவ நேரம் இல்லை, கரெக்டாக எடுத்துரு.
அதான் வேற கொஷினாக கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த நேரம் பார்த்து காசு இல்லைங்கிறது தெரிஞ்சதுன்னா அசிங்கமாக போயிடும்.
அதனால கேள்வியை கேட்டு ஒரு பிரச்சனையை பண்ணி விடணும்னு பார்த்துருக்காப்புல.
ரைட்டு. ஆமாம், இப்போ எப்படி ஒரு ஹீரோயிக்காக நான் பண்ணுறேன் பாரு. தம்பி தம்பி கேமரா ஆன்ல இருக்கா?
எப்படி மடக்கிற மாதிரி இருப்ப.
ஆமாம், இப்போ பாருங்க. வேற நீங்கள் வாங்க. இது என்னது ஹலால் போட்டிருக்கீங்க?
ஏ அதை மட்டும் அவன் மிரட்டுறான்டா கூட்டு வர.
ம்.
எனக்கு அதுவே எனக்கு செம கடுப்பாக இருந்தது.
காசு கொடுத்தோமா தின்னமா கையை கழுவுனோமான்னு போய்கிட்டே இருக்கணும். அதான் காசு கொடுத்து சாப்பிட்டா அந்த கேள்வியெல்லாம் கேட்க தோணாது.
இவன் எங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கான் தெரியுமா? இதெல்லாம் மதுரை மண்ணில் ஐர மீன் குழம்புக்கும் இட்லிக்கும் ஃபேமஸான கறி செக்கரி தோசை இருக்குது, எவ்வளோ மேட்டர் இருக்குது.
எங்கே உட்காந்து? ஓ அண்ணா, இந்த கறி தோசை மேட்ரு விட்டீங்கண்ணே. ம்.
அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து சைவம் அசைவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான்.
ஏய் வேணாம்டா ப்ளீஸ். இதில் அந்த ஆங்கர் அதுக்கு மேலே சார் உலகம் முழுக்கவே அப்படிதான் இருக்கு.
அவன்
சொல்லுங்க, என் அரபு நாடுகள்லேருந்து இனிமேல் நாங்கள் ஹலால் சர்டிஃபிகேட் இல்லாமல் நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணோம்னு உங்கள் ஜியை சொல்ல சொல்லு. இனிமேல் வந்து அரபு நாட்டில் இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ யார் வந்தாலும் உங்கள் கோமிய முறைப்படி கோமியம் தெளித்து சோறு கொடுங்க. இதெல்லாம் வக்கனெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து எங்களை பாராட்டலாம்.
எங்களுக்கு இல்லை கெஸ்ட் லெக்சர் எடுங்க.
ஆனால் நான் திரும்பியும் சொல்கிறேன், பேராசிரியர் காமாட்சி இது இப்போ ராம சீனிவாசனை வந்து நான் உண்மையிலுமே பாராட்டுறேன்.
ஏன்?
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகிங்க. இந்த மாதிரியான துஷ்ட சக்திகள் வன்மங்கள் பேசுகிறத காதில் வாங்காதீங்க. தயவு செஞ்சு அப்படியே இப்போ தான் ஃபேஸ் ஒன்றுக்கு வந்துடுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வந்துடுங்க.